வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் மணி பேசும் பாருங்க. அருமையான வண்டி ஒரு பதினஞ்சு வண்டி பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அது மாதிரி வியூவர்ஸ்க்கும் என் சப்ஸ்கிரைப்பும் லைவாக வீடியோ பார்க்கணும்னு என் மனமார்ந்த நன்றி சார். அருமையான வண்டி வந்து பாருங்க, Renault Duster, four wheel drive, நாலு வீல் மூவிங் சார் வண்டி. இது ஃபோர் வீல் டிரைவ் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, second owner, Coimbatore number T N தொண்ணூற்றி ஒம்பது மா ரிஜிஸ்ட்ரேஷன், டிஎன் தொண்ணூற்றொம்பது registration, Coimbatore number. Company original பெயிண்ட்டுக்கு replacement அடி எதுவுமே இருக்காது. தொண்ணூற்றி மூணாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு சார் வண்டி. இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்ச ரூபாய் கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் நாலு லட்சத்தி ஐம்பதாயிரத்து இந்த வண்டி தரலாம் sir. One ten B H P, double air bag, A B S brake, நாலு window power window, central lock, alloy வீலில் வர டைப்பு வண்டி. ரொம்ப தலம் தெளிவாக பதினஞ்சு கிடைக்கும் சார் லிட்டருக்கு மைலேஜ் டீசலு. வண்டி தரமான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நிறைய பேர் லோன் ஆப்ஷன் கேட்குறீங்க. நம்மகிட்ட லோன்லாம் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான் சார். அதேமாதிரி இடமும் எங்கேன்னு கேட்குறீங்க, ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு. ஆற்காடு வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் திருச்செந்தூர் முருகன் cars, low budget money cars, low budget Saravanan ரெண்டு பேர் இருப்பாங்க. ரெண்டும் ஒரே கம்பெனி தான். நேரில் வந்து பாருங்கள், தேவைப்படுறவங்க கம்மியாக எடுத்து தருவாங்க வண்டியை. அடுத்த வண்டி பாருங்கள், Chevrolet Spark, ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். ரொம்ப கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்து வண்டி தரலாம் சார். யாருமே தர முடியாத விலைக்கு வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் ரூபா. வண்டி தரமாக இருக்கும். லிட்டருக்கு சாலிடு இருபது இருபத்தொன்று கிடைக்கும் மைலேஜ் பெட்ரோலு. ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டு ஓனர், வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் வண்டி தரலாம் சார். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. நம்மக்கிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது, ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். தேவைப்படுறவங்க ஏதாவது வண்டி தேவைப்பட்டாக்க டிஸ்பிளே நம்பர் தான் கனெக்ட் பண்ணிட்டு வாங்க. அடுத்த வண்டி ஒரு சுமோ கிராண்டு, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், பத்து பதினொன்று ரிஜிஸ்ட்ரு, எஃப்சி இன்சூரன்ஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்குங்க சார் வண்டி. இது கஸ்டமர் கொடுக்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டே கால் ரூபா கேட்குறாரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரலாம் சார். பத்து பேருமா தாராளமாக போகக்கூடிய வண்டி, பத்து பேர் ஃப்ரீயாக தாராளமாக போகலாம். இது ஃபுல் ஆப்ஷன் வண்டி, ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு window power window, central lock, back wiper, roof A C எல்லாம் வந்து வண்டி. ரெண்டு டயர் புது டயர், ரெண்டு டயர் வந்து ஆஃப் பட்டன் இருக்குது சார். வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரூவாய்க்கு தரலாம். நேரில் வாங்க, சின்ன நெகோசியபிள் பண்ணி தரேன், அதுவும் தரேன் சார் கண்டிப்பாக. புதுசாக இந்த வீடியோ பா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் பெல்லை கிளிக் பண்ணால் மட்டும் தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் வந்து அதை நீங்கள் பண்ணுறதில்ல, நிறைய பேர் சோல்ட் அவுட் பிறகு தான் ஃபோனே பண்ணுறீங்க. வண்டி தேவைப்பட்டாக்கா நீட்டாக வந்து என் நம்பர் டிஸ்பிளே தரேன், double nine five two seven five three seven three seven number வந்து கால் பண்ணுங்கள். உங்களுக்கு கரெக்டான வந்து தெளிவான வண்டிங்களை வந்து கிட்டேருந்து அரேஞ்ச் பண்ணி தரேன் சார் உங்களுக்கு. WagonR பாருங்கள், அட்டகாசமான வண்டி, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், பதினாறு ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனர். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் கேட்குறாங்க. நேரில் வாங்க, சின்ன நெகட்டிவ் பண்ணி பண்ணித்தரேன் சார். வண்டி தெளிவாக இருக்கும், சின்ன டென்ட்டு ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இருக்காது. Engine oil service, gear box oil service எல்லாமே பண்ணியிருக்காங்க. வண்டியும் வந்து குவாலிட்டியாக இருக்கும் சார் வண்டி.
அடுத்த வண்டி பாருங்கள், டாட்டா விஞ்சர். பத்து பேர் தாராளம் போகக்கூடிய வண்டி. நல்லா சீட்லாம் ஆர்டர் பண்ணிருக்காங்க. உள்ள ஸ்கூல் பசங்க ஓட்டுறது நல்லாயிருக்கும். ஒரு மல்லிகை கடை யூஸுக்கும் நல்லாயிருக்கும். அது இது கஸ்டமர் கூப்பிட்ற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி எடுத்து தரேன் சார். பின்னாடி மூணு மூணு ஆறு பேர், ஃப்ரண்ட் சீட்டில் ஒரு மூணு பேர், ஒம்பது பேர், டிரைவர் ஒன்று, லெஃப்ட் சைடு கிளீன், பத்து பேர் தாராளமாக போகலாம் சார் வண்டி. அந்தளவு நல்லா சீட் அட்டி அட்டகாசமாக ஆர்டர் பண்ணியிருக்காங்க. பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸு வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூபா சொல்கிறாங்க. வாங்க, நேரில் வாங்க, பண்ணித்தரேன். அட்டகாசமாக டாட்டா சுமோ பாருங்கள். ரெண்டாயிரத்தி மூணு மாடல், ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி இருபதாயிரரூபா கஸ்டமர் கேட்குறாரு. ஆனால் வந்த அளவுக்கு போகாது. ஒரு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்து வண்டி தரேன் சார். வண்டி தெளிவான வண்டி, சின்ன அடி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல் சும்மா இருக்குது பாருங்கள். அதுவும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரத்துக்கு பண்ணி தரேன். அட்டகாசமான வண்டி. Ford Fiesta petrol sir, diesel engine வந்து பெட்ரோல் வண்டி. ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு பேப்பர் கரண்ட்டு, லிட்டருக்கு பதினஞ்சு கிடைக்கும் மைலேஜ், ஏசி பவர் ஸ்டீரிங், நாலு விண்டோ பவர் விண்டோ வர டைப்பு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் எண்பத்தஞ்சாயிரத்துக்கு இந்த வண்டி தரலாம் சார். ஒரு ஒரு வண்டிக்கு நம்பர் காமிக்கிறேன் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா வாட்ஸ்அப்பில் போயிட்டு இந்த நம்பர் வந்துட்டு எந்த வண்டி நம்பர் தேவைப்படுதோ உங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள் சார். கான்டாக்ட் பண்ணினாக்கா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணினாக்கா உடனே உங்களுக்கு ரீப்ளை பண்ணும் சார். அட்டகாசமான வண்டி, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் டாட்டா விஸ்டா, ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரத்து ட்ரையாக கொடுக்கலாம் சார் அந்த வண்டியை. L S model, Quadrajet engine, diesel vehicle. லிட்டருக்கு சாலிடாக உங்களுக்கு வந்து இருபது கிடைக்கும் சார் மைலேஜ். அருமையாக இருக்கும் வண்டி. டீசல் வெஹிக்கிள் தான். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தானே கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. மறுபடியும் சொல்கிறேன் பாரு, நம்மகிட்ட லோன் ஆப்ஷன் கிடையாது. ஒன்லி ரெடி கேஷ் மட்டும் தான். நிறைய பேர் லோன் இருக்குதுன்னு கேட்குறீங்க. லோனே கிடையாது சார், ஒன்லி ரெடி கேஷ் மட்டும்தான். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா டவேரா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், டீ போர்டு வண்டி. எஃப்சி இன்னும் மூணு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் இன்னும் மூணு மாதம் இருக்குது. பர்மிட் இருக்குது சார். எல்லாமே கரண்டில் இருக்குது. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் வண்டி தரலாம் சார். யாருன்னா சவாரி ஓட்டுறவங்க வந்து எடுத்துங்க. லிட்டருக்கு இருபது கடைக்கு மைலேஜ். எங்கள் ஊர் registration T N seventy three Ranipet number தான். வண்டி தரமான வண்டி, குவாலிட்டியாக இருக்குது சார். இன்ஜின் ஆயில் போக எதுவுமே வராது. எல்லாமே பார்த்து ரெடி பண்ணுங்கள். Suspension, engine oil service, gear box சர்வீஸ்லாம் பண்ணியிருக்காங்க. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் தரலாம் சார். நம்மகிட்ட லோன் ஆப்ஷன்லாம் கிடையாது சார். இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், வண்டி எஃப்சி டேட்லாம் கரெக்டாக போட்டுருக்காங்க பாருங்களேன். அடுத்து ஸ்கோடா ஃபேபியா டீசல் வண்டி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனரு. நம்ம கொடுக்க போகிற டிஎன் எழுபது ஒசூர் நம்பர் சார். இது வந்து ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு ஃபைனலாக கொடுக்கலாம் சார். கம்பெனி ஒரிஜினல் பெயிண்டில் இருக்கும். Top model, double air bag, A B S, அலாய்லாம் வர டைப்பு, பேக் வைப்பில் வந்துடும். வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்துக்கு வண்டி தரலாம் சார். லிட்டருக்கு இருபது கிடைக்கும். டீசல் வண்டி, பெட்ரோல் நினைக்காதீங்க. டீசல் அட்டகாசமாக வண்டி, தெளிவான வண்டி, தரமான வண்டி சார்.
என்னுடைய வியூவர்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் லைவாக வீடியோ பார்க்குறவங்க குமரவேல் குமார்ன்ற அண்ணன் கமெண்ட் பண்ணியிருக்காரு. ரகு சார் பண்ணுறாரு. அப்போ தூத்துக்குடியில் பா சிவகுமார் பண்ணுறாரு. கமெண்ட்ஸில் நிறைய பேர் பண்ணுறாங்க சார். அனைவருக்கும் நன்றி தான். பாருங்கள், அடுத்த வண்டி இது பாருங்கள், ஸ்விஃப்ட்டு ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஆறு எல்எக்ஸ் ஏசி பவர்ஸிங் வர டைப்பு. எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுங்க சார். வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்து வண்டி தரலாம் சார். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தானே கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸ்விஃப்ட்டு பெட்ரோல் ரெண்டாயிரத்தி ஆறு மாடல், நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரரூபா சார். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தானே கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி ஒரு வண்டி தரமான வண்டி தான் சார் இருக்குது நம்மக்கிட்ட. தரமான வண்டி, நல்ல விலையில் கம்மியான விலையில் தரம் பாருங்கள் வண்டியை. அடுத்து பாருங்கள், ஹுண்டாய் வெர்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி சாரி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாயிரம் தரலாம் சார். வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு தரமான வண்டி ஹுண்டாய் வர்ணா ஃப்ளூட்டிக் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபா சார். அந்த வண்டி வெறும் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தஞ்சாயிரரூபா மட்டும்தான். டீசல் வண்டி, லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தான் கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. Engine oil service, gear box oil service, suspense work, கீழே பிளாட்ஃபார்ம் எல்லாமே சுத்தமாக இருக்கும் சார். இப்போ தான் செலவு பண்ணி ஏ டு செட்டு சீட் கவர்லாம் புதுசாக போட்டிருக்காங்க. டச்சு செட்டு புதுசாக போட்டிருக்காரு. கஸ்டமர் நல்லா செலவு பண்ணி வச்சுருக்காங்க சார் வண்டிக்கு. வண்டி தரமாக இருக்குது. லாங் டிரைவிங் பண்ணுறவங்களுக்கு எடுத்துங்க சார். தேவைப்படுறவங்களுக்கு யாருமே தர முடியாது இந்த விலைக்கெல்லாம் வந்து ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் வண்டி யாருமே தர மாட்டாங்க. நம்ம தான் கொடுக்குறோம் பாருங்கள். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு செவலைட் பீட்டு, மூணு ஓனர் சார். வண்டி நம்பர் பார்த்துங்க, டிஎன் பத்து ஏஎஃப் எழுபத்தி ரெண்டு முப்பது. அஞ்சு வீல் அலாயில் போட்டிருப்பாங்க. அஞ்சு டயருமே பார்த்தீங்கன்னா புது டயர் சார் வண்டியில். வண்டி தரமான வண்டி தான். டீசல் லிட்டருக்கு இருபது கிடைக்கும் மைலேஜ். நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் அண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா வெறும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துக்கு சார். ஒன்று நாற்பதுக்கு இந்த வண்டி தரலாம் நம்ம. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model Chevrolet Beat, company original பெயிண்டாக இருக்கும். தரமான வண்டி, நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி சார். ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய்க்கு தரலாம் அந்த வண்டியை. தேவைப்படுற டிஸ்பிளே நம்பர் தரேன், கனெக்ட் பண்ணுங்கள். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா விஸ்டா கோட்ரா ஜெட் இன்ஜின் ரெண்டாயிரத்தி பத்து மாடல், எஃப்சி எல்லாம் கரண்டில் இருக்குது. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட் ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்து தரலாம் சார். கோட்ரா ஜெட் இன்ஜின்னு. அதுக்கு தான் நான் ஒரு ஒரு வண்டியிலும் பார்த்தீங்கன்னா நம்பர் தெளிவாக தரேன் பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது வண்டி உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா என் வாட்ஸ்அப்புக்கு போயிட்டு இந்த வண்டி எனக்கு தேவை விஸ்டா அந்த வண்டி நம்பர் போட்டு எனக்கு மெசேஜ் பண்ணினாக்கா உடனே உங்களுக்கு நான் ரீப்ளை பண்ணுவேன் சார். வெறும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்துக்கு இந்த விஸ்டா தரேன் பாருங்கள்.
புதுசாக அந்த வீடியோ பார்க்கணும், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் வாங்கலாம் கூட கஸ்டமரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி ஜென்னு பியூ பெட்ரோலு ரெண்டாயிரம் மாடல், ரெண்டாயிரத்தி முப்பது எஃப்சி கரண்ட்டு, ரெண்டு ஓனரு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்து தரலாம் சார். யாருமே இந்த விலையெல்லாம் தர முடியாது, என்னால் மட்டும் தான் கொடுக்க முடியும். வெறும் ஐம்பத்தஞ்சாயிரத்துக்கு எல்லாமே கரண்ட் இருக்குது sir. Insurance current, F C current எல்லாமே இருக்குது. நீங்கள் ஓனர் நான் ஒரு ஒரு வண்டி காமிக்கும் போது நீங்கள் ஆப்பிள் செக் பண்ணிட்டே வாங்க. நம்ம சொல்கிற மாதிரி தான் எல்லாமே இருக்க வண்டிங்க. தேவைப்படுறவங்க டிஸ்பிளே நம்பர் தரேன், கான்டெக்ட் பண்ணுங்கள். இடம் வந்துட்டு ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, ஆற்காடு பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு வேலூர் டு சென்னை ஹைவே போகிற ரோட்டில் திருச்செந்தூர் முருகன் கார்ஸ், சித்ரா காபி பார் பக்கத்துலேயே சார் நம்மளுது. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ டீசல் ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி முப்பது எஃப்சி கரண்ட்டு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரத்து தரலாம் சார். ஃபுல் ஆப்ஷன் வண்டி, A C, power steering, all window, power window, central lock, double air bag, A B S brake, diesel வண்டி சார். பெட்ரோல் நினைக்காதீங்க, டீசல் வண்டி, நல்லா தரமான வண்டி, நல்லா மைலேஜ் தர வண்டி சார். டைட்டானியம் மாடலு, வெறும் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி தர முடியுமோ நெகோசியேட் பண்ணிக்கலாம் சார். அடுத்தது பாருங்கள், ஸ்விஃப்ட் டிசைர் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், யாருமே தர முடியாத விலைக்கு வெறும் நாலு லட்ச ரூபா சார். ரெண்டாயிரத்தி பதினாலு, ரெண்டு ஓனரு, டீசல் வண்டி, ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். V D I model sir. Touch set, reverse கேமராலாம் போட்டிருப்பாங்க. வண்டி தரமான வண்டி. லோனே பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் லோனே வாங்கிக்கலாம் சார். நம்ம கொடுக்க ஒரே பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் நாலு லட்ச ரூபா தான். நேரில் வாங்க, கம்மி பண்ணித்தரேன் சார். எந்த அளவுக்கு வண்டி விலை கம்மி பண்ணி தரணுமோ பண்ணி தரேன் வாங்க. வண்டியில் வந்து தரமான வண்டி தான் இருக்குது நம்மக்கிட்ட. கம்மி ஜாஸ்தி வண்டினா எதுவுமே இருக்காது வண்டி. கம்பல்சரி என்கிட்ட நேம் ட்ரான்ஸ்ஃபர் நாங்கள் பண்ணித்தரோம் சார். வரும்போது உங்களுக்கு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வாங்க, ரெண்டு ஃபோட்டோ மட்டும் எடுத்துகிட்டு வாங்க, நாங்களே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணித்தரோம். அதுக்கு உண்டான காசு நீங்கள் தான் கட்டணும் சார். நாலாயிரரூபா ஐயாயிரரூபா வரும். அது கம்பல்சரி நானே நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தரேன் சார். அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா Renault sorry Nissan Micra sir. இதோடைய மாடல் பார்த்தா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், சிங்கிள் ஓனரு, அறுபத்தெட்டாயிரம் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, பெட்ரோல் வண்டி சார். டாப் மாடல் வண்டி, டபுள் ஏர் பேக், ஏபிஎக்ஸு எல்லாமே வர டைப்பு. இது கஸ்டமர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா மூணே கால் லட்ச ரூபாய் கேட்குறாரு. நேரில் வாங்க, ஒரு மூணு லட்ச ரூபாய்க்கு ஒரு ரெண்டு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரத்துக்கு ட்ரையாக பண்ணி தரேன் சார். பதினாறு மாடல் யாருமே தர முடியாத விலைக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். வாங்க, இது லோன் ஆப்ஷன்லாம் கூட லோக்கலாக இருந்தால் நான் பண்ணித்தரேன் சார். லோன் ஆப்ஷன்லாம் நான் பண்ணித்தரேன் சார்.
வண்டி தரமான வண்டிங்க தான் இருக்குது நம்மக்கிட்ட. அடுத்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா பாருங்கள், லோ பட்ஜெட் ஆல்டோ ஒன்று பாருங்கள். ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வெறும் எழுபத்தஞ்சாயிரத்து தரலாம் சார் வண்டியை. ஒரு ரூபா கேட்குற கஸ்டமர், வெறும் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு. வண்டி நெருக்கமாக ஓட்டுறதுனால நான் வந்து நம்பர் பிளேட் காமிக்க முடியலனால ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடலு, எஃப்சி இன்சூரன்ஸ் எடுக்கணும். நம்ம கொடுக்க போகிறது வெறும் எழுபத்தஞ்சாயிரத்துக்கு சார் இந்த வண்டியை. நிறைய வண்டி வந்துருக்குது, நேரில் வாங்க. ஃபோன் வந்து எங்களால் எடுக்க முடியல சார். நிறைய ஃபோன் வந்து சார், நிறைய ஃபோன் வருதுன்னு என்னால் எடுக்க முடியல பாருங்கள். போலீஸ்காரத்தை தான் விட்டுக்கிற வண்டியை. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல் ஐ டுவெண்ட்டி பெட்ரோலு, ரெண்டு லட்சத்தி அறுபதாயிரரூபா கேட்குறாரு. நேரில் வாங்க, எவ்வளோ கம்மி பண்ணி தரமோ பண்ணித்தரேன் சார். டேரெக்டாக கஸ்டமர் டு கஸ்டமர் வியாபாரம் தான். நம்மளுக்கு ரெண்டு பர்சன்ட் கமிஷன் மட்டும்தான் சார். ரெண்டு பர்சன்ட் கமிஷன் கொடுத்தா போதும் நம்மளுக்கு. அதே மாதிரி வீடியோ பார்க்கும்போது லைவாக வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு லைவாக வரும். வண்டியோட தரம் என்ன கண்டிஷன் இருக்குன்னு அப்போ தான் தெரியும் சார் உங்களுக்கு. வோல்க்ஸ்வேகன் போலோ பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு model, high line model, top model, double air bag, A B S, அலாயெல்லாம் வர டைப்பு. நம்ம கொடுக்க போகிற பெஸ்ட்டான ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்து தரலாம் சார் அந்த வண்டியை. டீசல் வண்டி sir, touch set, reverse camera, நல்லா லெதர் சீட் கவரு எல்லாமே போட்டிருக்காங்க. வண்டி வந்து டீசல் வண்டி சார், பெட்ரோல் நினைக்காதீங்க, டீசல் வண்டி, நல்லா தரமான வண்டி. வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்து தரலாம் சார் அந்த வண்டியை. டிஎன் இருபது பிபி எழுபத்தி மூணு முப்பத்தாறு. நம்மகிட்ட எல்லாமே தரமான வண்டி தான் இருக்கும். நேரில் வாங்க. புதுசாக இந்த வீடியோ பார்க்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அதுக்கான பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள் சார். பாரு, மாருதி ஜென் எஸ்டிலோ ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே எடுக்கணும் சார். வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரரூபா கேட்குறாங்க. நேரில் வாங்க. ஒரு மாருதி குரூப்பில் நல்ல வண்டி, ரெண்டு ஓனர் வண்டி சார். வெறும் அறுபத்தி மூணாயிரம் தான் ஓடிக்குது. வண்டி அட்டகாசமாக தெள்ளம் தெளிவாக இருக்குது சார் வண்டி. எஃப்சி கண்டிஷன் எல்லாம் வண்டி ரெடி பண்ணி சார். வண்டி பெயிண்ட்லாம் பண்ணி ரெடியாக இருக்குது. அப்படியே எஃப்சி இன்சூரன்ஸ் எடுத்துக்கலாம். ஒன்று நாற்பது கேட்குறாங்க. நேரில் வாங்க. அந்த எஃப்சி இன்சூரன்ஸ் காசு லெஸ் பண்ணி கூட நான் உங்களுக்கு எடுத்து தரேன் சார். தரமான வண்டி தான் இருக்குது நம்மக்கிட்ட. நேரில் வாங்க. ஃபோன் கால் பண்ணுறத விட நேரில் வந்து நிறைய வந்து எங்களுக்கு ஃபோன் வருது சார். என்னால் ஃபோனே எடுக்க முடியல. பாருங்கள், இண்டிகா பாருங்கள், வெறும் எழுபத்தஞ்சாயிரம் தரேன் பாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடலு இண்டிகா விஸ்டா ஒரு லட்ச ரூபாய்க்கு கிடைக்கும். Scorpio ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரத்துக்கு கிடைக்கும். சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் சார்.